அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் அப்படின்னு நம்ம திருவண்ணாமலை சொல்லுவோம். இந்த திருவண்ணாமலைக்கு ஒரு சில ராசிக்காரங்க போகும்போது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் மிக பெரும் அதிர்ஷ்டத்தை பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த திருவண்ணாமலைக்கு போகக்கூடாத ராசிக்காரங்கள் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் ஒரு பேச்சு இருக்குது. ஆனால் எல்லா ராசிக்காரங்களுமே அங்கே girivalam வரலாம். girivalam வர்றது எல்லா ராசிக்காரங்களுக்குமே ரொம்ப நல்லதுங்க. இருந்தாலும் ஒரு சில ராசிக்காரர்கள் குறிப்பிட்ட நாளில் girivalam செல்வது கூடுதல் பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி திருவண்ணாமலைக்கு எந்தெந்த ராசிக்காரங்க போகும்போது மிக பெரும் பலனை பெறுவாங்க, எந்தெந்த ராசிக்காரர்களாம் சற்றே அடிக்கடி போகக்கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் நம்ம கோவிலுக்கு ஒரு சில ராசிக்காரங்க போகணும் போகக்கூடாது அப்படின்னுலாம் கிடையாதுங்க. கடவுள் என்பவர் அனைவருக்கும் பொதுவானவர் தான். எல்லாருக்குமே அந்த கடவுளுடைய அருள் எப்பவுமே இருக்கும். ஆனாலும் ஒரு சில ராசி நட்சத்திரம் அவர்களுடைய நேரத்தை பொறுத்து அந்த இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு மிக பெரும் மாற்றம் வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஒரு சில ராசிக்காரங்க அந்த இடத்துக்கு அடிக்கடி போகும்போது அவர்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன சர்க்கிள்கள் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு திருவண்ணாமலைக்கு நீங்கள் அடிக்கடி போயிருக்கீங்களா? அப்படி நீங்கள் இன்னும் போகலை அப்படின்னா இப்போவே அந்த அந்த அருணாச்சலேஸ்வரரை நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மிக பெரும் நன்மை நடக்கும். அவர் உங்களை அங்கே கூப்பிடுவார். சரி, திருவண்ணாமலை பற்றிய உங்களுக்கு மேலும் தகவல்கள் தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ திருவண்ணாமலை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் பார்த்துட்ருக்கீங்களா? அப்போது இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நீங்கள் மன அழுத்தமாக இருக்குது, உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கலை, கடன் பிரச்சனையாக இருக்குது, எப்போ பாரு சண்டை சச்சரவாகவே இருக்குன்னு நல்லா வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? எல்லாத்துக்கும் உங்களுக்கு உடனடியாக தீர்வு சொல்லுவாங்க வராகி அம்மன் ஜோதிட நிலையம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். சரி, நம்ம எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த திருவண்ணாமலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு புனிதமான தலம் தாங்க. girivalam வர்றது எல்லா ராசிக்குமே ரொம்ப நல்லது. அதில் குறிப்பாக பௌர்ணமி நாட்களில் girivalam போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பிட்ட நாட்களில் girivalam வர்றது நல்லதுங்க. அதாவது சில ஜோதிட சாஸ்திரங்களின்படி ஒவ்வொரு ராசியினரும் குறிப்பிட்ட நாட்களில் girivalam செல்வதன் மூலமாக கூடுதலான பலன்களை பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு திருவண்ணாமலை girivalam செல்வது பாவங்களை போக்கி மன அமைதியை தரக்கூடியது அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை.
girivalam செல்லும்போது மனதில் இறைவனை நினைத்து கொண்டு நாம் வா செல்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வாகனங்களை தவிர்த்து போகிறது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருவருக்கும் திருவண்ணாமலையில் ஒரு முறையாவது girivalam போகணும் அப்படிங்கிறது ரொம்ப விருப்பமான ஒரு விஷயமா இருக்கும். pournami girivalam செல்லும்போது நிலவினுடைய முழுமையான ஒளியை உடலும் மனமும் கிரகித்து உடல் ரீதியாக மன ரீதியாக வலிமையும் ஆற்றலும் அதிகரிப்பதை உணர முடியும். இதே போலவே ஒவ்வொரு ராசியினரும் எந்தெந்த நாட்களில் girivalam சென்றால் அதிர்ஷ்டமானதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த நாம் திருவண்ணாமலை பற்றி பார்க்கும்போது நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் அப்படின்னு சொல்கிறதால தான் லட்சக்கணக்கான பக்தர்கள் வர்றாங்க. பொதுவாகவே பௌர்ணமிக்கு மட்டும்தான் திருவண்ணாமலை girivalam வேண்டும் அப்படிங்கிற பழக்கம் எப்போது வேணும், அதாவது நம்ம எப்போ வேணாலுமே போகலாம், பௌர்ணமிக்கு மட்டும்தான் போகணும் அப்படின்னலாம் கிடையாது. ராகு கேது தவிர்த்து ஏழு கிரகங்கள் இருக்குங்க. இந்த ஏழு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு நாள் அப்படின்னு பார்க்கும்போது அந்தந்த நாளில் அந்த கிரகத்தினுடைய தாக்கம், செல்வாக்கு, ஆளுமை அதிகமாக இருக்கும். இதனால் குறிப்பிட்ட ராசிக்கு உரிய கிரகங்களின் ஆளுமை கொண்ட நபர்கள் அவர்களுடைய ராசிக்கு உரிய கிரகங்களில் girivalam செல்லும் போது அதனுடைய பயன்கள் அதிகமாக பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ராசியில பிறந்தவங்க எந்த கிழமைகளில் girivalam செல்லலாம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிடுறேன். குறிப்பிட்டு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது ஆட்சி கிரகமாக சூரியன் சொல்கிறாங்க. இது வந்து சிம்மம் ராசிக்கு. திங்கட்கிழமை யாரெல்லாம் girivalam போகிறது நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன், அதாவது கடகராசி. ச கடகராசிக்காரங்க திங்கட்கிழமை போகிறது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமையில் மேஷம் விருச்சகம் இந்த ராசிக்காரங்க girivalam போகிறது ரொம்ப நல்லது. புதன்கிழமை நாளில் மிதுனம் கன்னி இந்த ராசிக்காரங்க girivalam போகலாம். வியாழன் கிழமையில தனுசு மீனம் இந்த ராசிக்காரங்க girivalam போகலாம். ஆட்சி கிரகம் குரு. வெள்ளிக்கிழமையில சுக்கிரன் இந்த ராசிக்குள்ள வந்து ரிஷபம் துலாம் இந்த ராசிக்காரங்க வெள்ளிக்கிழமையில girivalam போகலாம். சனிக்கிழமையில மகரம் கும்பம் இந்த ராசிக்காரங்க girivalam போகிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஒவ்வொரு கிழமைகள்லையும் ஒரு கிரகத்தினுடைய தாக்கமும் வலிமையும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றதால தான் அந்தந்த ராசிகளில் இருக்கிறவங்க இந்த நாட்களில் girivalam போகிறது கூடுதலான பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம முன்பு சொன்னது போலவே எல்லா நாளும் எல்லாருமே girivalam போகலாம், திருவண்ணாமலைக்கு வழிபாடு செய்யலாங்க. ஆனால் குறிப்பிட்டு இந்த ராசிக்காரங்க, இப்போ நம்ம சொன்ன மாதிரி சிம்ம ராசிக்காரங்க ஞாயிற்றுக்கிழமை நாள், கடகராசிக்காரங்க திங்கக்கிழமை நாள், இப்படி இந்த கிழமைகளில் பொறுத்து girivalam போகிறது கூடுதலான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனதில் உண்மையான பக்தி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கடவுள் நல்ல ஒரு ஒரு பலனை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பிட்டு மேலும் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வீக சக்தி நிறைந்த ஆன்மீக பூமி திருவண்ணாமலை. பௌர்ணமியில் கிரிவலம் செல்வது சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு சொல்கிறதால தான் லட்சக்கணக்கான பக்தர்கள் பௌர்ணமி நாள்லேயே கிரிவலம் போகிறாங்க. மந்திரத்தை உச்சரித்து மலையை சுற்றி வரும்போது உடலில் இருக்கக்கூடிய இருள் நீங்கி நேர்மறை ஆற்றல் கிடைக்கும். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குறது திருவண்ணாமலை கோயில் தான். இந்த திருவண்ணாமலையில் மலையை சுற்றி கிரிவலம் சென்றால் சித்தர்களுடைய ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. இந்த மலை கிருதாயுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும், தற்போது கலியுகத்தில் கல் மலையாகவும் மாறி காட்சியளிக்கிறது அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. வாஸ்து குறைபாடு இருக்கிறவங்க திருவண்ணாமலை பாதையில் இருக்கக்கூடிய எட்டு லிங்கங்களையும் வேண்டினா குறைபாடுகள் நீங்கும். இங்கு ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் புதைந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. மலையை வலம் வருவது புண்ணியத்தையும் மூலிகை கலந்த காற்று சுவாசிக்கிறதால உடல் நலத்தையும் தரும். திருவண்ணாமலையில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் பன்னிரெண்டு மாதங்களும் ஏழு நாட்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கிரிவலம் சென்றாலும் பலன் கிடைக்கும் என்றாலும் சில குறிப்பிட்ட நாட்களில் கிரிவலம் போகும்போது அதிகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பௌர்ணமி தவிர அமாவாசை, மாத சிவராத்திரி, பிரதோஷம், மாத பிறப்பு, பிறந்த நாள், ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் கிரிவலம் வர்றது ரொம்ப சிறப்பு. அனைவரும் ஒரே நாளில் தான் கிரிவலம் செல்ல வேண்டும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. நம்மளுடைய ஜாதகத்தில் கிரகங்கள், நட்சத்திரம், ராசி ஆகியவற்றை நாம் பிறந்த கிழமைகளில் கிரிவலம் வர்றது, அண்ணாமலையாரை தரிசிக்கிறது, இவை எல்லாமே நம்மளுடைய ராசிப்படி வர்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். குறிப்பிட்டு இந்த வெற்றிகள் குவிக்கக்கூடியதாக நம்ம வாழ்க்கையில் அதுக்கு மேலே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு பிறந்த நட்சத்திர நாளில் அல்லது அசுப கிரகத்தின் நட்சத்திர நாளில் கிரிவலம் செல்வது ரொம்ப நல்லது. ராசி லக்னம் பலவீனமாக இருந்தால் எந்த ராசியிலும் வெற்றி கிடைக்கிறது கடினம். ராசியை பலப்படுத்த சரியான நாளில் மலையை சுற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிம்மராசிக்காரர்கள் நம்ம முன்பு பார்த்தது போல ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வர்றது நல்லது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசி அப்படிங்கிறதையும் உங்களுக்கு என்ன கிழமை வந்திருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பிறந்த கிழமையில கிரிவலம் சென்று கடவுளுடைய அருளை பெறுவது இன்னமும் சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. மலையை சுற்றி கிரிவலம் வரும்போது ராசி அது கண்டிப்பாக பலப்படுத்தும் அப்படிங்கிறதால கிரக தோஷங்கள் போக்குறதுக்கானதாக சரியானதாக இருக்கும். அதே போல் உடல் சோர்வு, மன சோர்வு எல்லாமே நீங்கி மிக பெரும் நன்மைகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமையில கிரிவலம் போனால் பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல் மற்றும் அரசு சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும்.
மன மரண பயம் நீங்கும். அப்பா மற்றும் மூத்த மகனுக்கு நல்லது நடக்கும். எலும்பு, இருதய நோய், உயிர் பாதிப்பு போன்றவையெல்லாம் அகலும். அப்பா வழியில் சொத்து கிடைக்கும். சிவலோக பதவி கிடைக்கும். திங்கட்கிழமை கிரிவலம் போனால் சந்திரன் வலுப்பெறும். அதே போல் அம்மாவினுடைய சொத்து கிடைக்கும். அம்மாவினுடைய நோய் தீரும். கிட்னி மற்றும் ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய், மனநோய், உடலில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் நீங்கும். செவ்வாய்க்கிழமை கிரிவலம் போனால் கடன் தீரும். நில பிரச்சனைகள் சரியாகும். மாங்கல்ய தோஷம் நீங்கும். சகோதரர்கள் பிரச்சனைகள் தீரும். உடலில் ரத்த எண்ணிக்கை சரியாகும். ஆப்ரேஷன் தவிர்க்கப்படும். நீரில் கண்டம் ஏற்படாது. புதன்கிழமை கிரிவலம் போனால் படிப்பில் உயர்வு கிடைக்கும். சொந்த தொழில் மற்றும் கலைத்துறையில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோர்ட்டு தீர்ப்பு இவையெல்லாம் சாதகமாக வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு கிழமைகள்லையும் ஒவ்வொரு இந்த கிரிவல பாதையில் போகிறத பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம கிரிவலம் போகிறத பற்றியும் யாரெல்லாம் எந்த ராசிக்காரங்க போகலாம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.